அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது ஆகஸ்ட் மாதத்தோட கடைசி வாரம், திங்கட்கிழமை, முதல், அதாவது திங்கட்கிழமை வாரத்தோட முதல் நாளாக இருக்குது. இந்த வாரத்தோட பலன் அடுத்த வீடியோவில் தயாராகிட்டு இருக்கு. உங்களுக்கு அடுத்த வீடியோ பார்க்கணுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதாவது பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். வர வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். உங்களோட நண்பர்களுக்கும் உங்களோட தெரிஞ்சவங்களுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். ராசியை கமெண்ட் பண்ணாமல் நிறைய பேர் எவ்வளோ பேர் பார்க்குறீங்கன்னு ஒரு வியூஸை மட்டும்தான் தெரியுதே தவிர எந்த ராசி அதிகம்னு எங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. எந்த ராசி அதிகமாக வருதோ அதுக்கு உண்டான வித்தியாசமான பலன்கள் சொல்லப்படும். ஷார்ட்ஸ் இப்போ நிறைய போட்டுக்கிட்டு இருக்கு. அதிர்ஷ்ட எண்ணுக்கான ஷார்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களோட மனநிலைக்கான ஷார்ட்ஸும் இருக்குது. அதை பார்த்து பலனடைகிறது நல்லது. பயன்படுத்திக்கங்க. எங்களோட சர்வீஸ் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 25/8/2025 விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா துதியை திதி பகல் 12:38 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திருதியை திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் விடிய காலையில் 2 மணிக்கே முடிஞ்சிடுது. அதுக்கு பிறகு நாள் முழுக்க உத்திர நட்சத்திரமாக இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சுத்த யோகமாக இருக்குது. சுப காரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:57க்கும் சூரியன் மறைவு மாலை 6:24க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் எடுத்துக்கிட்டோம்னா காலையில் 7:30 முதல் 9:04 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:37 முதல் 12:11 வரைக்கும் இருக்குது. குளிகை பகல் 1:44லேருந்து 3:17 வரை இருக்குது. இப்போ துதிய திதியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. அதாவது திருமணம், பயணம், கோயில் கட்டுறது, வீட்டில் வழிபாடு இடம் அமைக்கிறது, நகை உற்பத்தி சம்பந்தமான விஷயங்கள் செய்கிறது நல்லது. வீடு கட்டுறதும் நல்லதாக தான் இருக்குது. வீடு சம்பந்தமான விஷயங்களில் நல்ல பலன் தரும். உத்திர நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கருவுரை, பூ முடிக்க, சீமந்தம் செய்யலாம், உணவு வழங்க, சாமி கும்பிட, திருமணம், காது குத்து போன்ற சுபகாரியங்கள் செய்யறதுக்கும் சாமி இடம் அமைக்கிற போன்ற விஷயங்களும் செய்யறதுக்கு உகந்ததாக தான் இருக்குது. கடல் பயணமும் செய்யலாம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு சோர்வு, ரிஷப ராசிக்கு செலவு, மிதுன ராசிக்கு சாதனை, கடக ராசிக்கு அமைதி, சிம்ம ராசிக்கு நட்பு, கன்னி ராசிக்கு மகிழ்ச்சி, துலாம் ராசிக்கு வரவு, விருச்சிக ராசிக்கு தடங்கள், தனுசு ராசிக்கு நலம், மகர ராசிக்கு களிப்பு, கும்ப ராசிக்கு சுகம், மீன ராசிக்கு மேன்மையாக இருக்குது. நாள் முழுக்க உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போங்க.
வாரத்தோட முதல் நாள் துவக்கம் நல்லா இருந்தால் வாரம் முழுக்க உங்களுக்கு நல்லாவே இருக்கும். பலன் தெரிஞ்சுக்கிட்டு கொண்டு போகிறது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, உங்களுக்கு மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு கிரகநிலைகளில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. சந்திரன் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிலையும் கன்னி ராசிலையும் இருக்காரு. அதனால காலையிலேருந்தே கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கன்னி ராசியில் சந்திரன் வந்த அப்புறமே நேரங்கள் நல்லா இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாள். நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் கடினமான முயற்சியும் இல்லாமல் ஈஸியாக வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனமும் நல்ல ஒரு சமயோசித புத்தியும் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்பவே பயன்படுற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க சிறப்பான பலன்கள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைஞ்ச வீடு நாளாக இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் மூலிமா வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கான ஆதாயங்கள் தயாராக இருக்குது. பெரியவங்களோட ஆதரவு இன்னைக்கு நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் புத்திசாலித்தனமாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை ஈஸியாகவும் வெற்றி பெற வேணுன்ற எண்ணத்தோடையும் நல்ல ஒரு பணியில் சாதிக்கக்கூடிய விதமாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியாகவே உங்களோட வேலைகளை செய்வீங்க. வளர்ச்சிக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. குறைபாடுகள் இல்லை. முன்னேற்றங்கள் நிறைஞ்ச நாள். பாராட்டுகளும் பேரும் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட உண்மையாக இருப்பீங்க. நேர்மையாக நடந்துக்குவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒருவருக்கு ஒருவர் புரிதல் நல்லா இருக்குது. மனசு விட்டு பல விஷயங்களை பேசலாம். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாள். இனிமையான தருணங்களை அனுபவிக்க ஏற்ற நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். லாபகரமான திட்டத்தில் இன்னைக்கு பணத்தை முதலீடு செய்வீங்க. பலன் தர விதமாக வளர்ச்சிகள் நிறையவே இருக்குது. பண சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். உங்களோட ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியும் தைரியமும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்கும் ஆற்றலும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. கவலைகள் எதுவும் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெளிர் சிவப்பு நிறமாக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போகலாம். எந்த ஒரு தடையும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள், கடமைகள் நிறையவே இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் அதிகமாக இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கவனமாக கண்காணிக்க வேண்டியது அவசியம். தொழில்லையும் சரி, வேலையிலையும் சரி கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்க வேண்டியது இருக்குது. சில பதட்டமான சூழ்நிலைகள் காணக்கூடிய நாளாக தான் இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட அணுகுமுறையில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கு பிடிச்சவங்க கூட இல்லைன்னா பிரியமானவங்க கூட பேசும்போது கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சில பிரச்சனைகள் தெரியாமல் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. சில செய்கிற காரியங்கள் விஷயங்கள் எல்லாமே நிதானமாக யோசித்து செய்ய வேண்டியது அவசியம். பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு இன்னைக்கு நாளை கொண்டு போகிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. வேலைகளை நேரத்தில் முடிக்க முடியாத கஷ்டமாக இருக்கும். வேலைகளை காலையிலேயே திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. முக்கியமாக ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்களோட வேலைகளை கவனமாக செய்யுங்க. தவறுகள் நடக்காமல் பார்த்துக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தனக்கூட உணர்வுகளை பகிர்ந்துக்கும் போது ரொம்பவே கவனம். கோபமாவோ, எரிச்சல் ஏற்படுத்துகிற மாதிரியோ, ஆத்திரத்தையோ காட்டாமல் இருக்கிறது நல்லது. இது மூலிமா நல்ல உறவை உருவாக்க முடியும். அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. அவங்களுக்கு புரிகிற மாதிரி உங்களோட பிரச்சனைகளை தெளிவாக சொல்கிறது நல்லது. புரிதல் அதிகமாக தேவைப்படும். இன்னைக்கு பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்குது. பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீதோஷ்ண நிலை காரணமாக சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளே, பானங்களே சாப்பிடாம இருக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்குது. நாளை வந்து நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவுகளில் பாதிப்புகள் இருக்காது. அவசரமே படாமல் சிந்திச்சு செயல்பட வேண்டிய நாளாக தான் இன்னைக்கு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி. உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷங்கள் இருந்தாலும், தெளிவுகள் இருந்தாலும், பொறுப்புகள் காரணமாக பயம் இருக்கத்தான் செய்து. நிறைய விஷயங்கள்ல பதட்டத்தினால தவறுகள் செய்கிற மாதிரி இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் முன்கூட்டியே திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமா இருக்கும். பிளான் பண்ணாம எடுத்தோம் கவுத்தோம்னு செஞ்சீங்கன்னா, அது பிரச்சனைகள்லையோ, தவறுகள்லையோ போய் வாய்ப்பு இருக்கு. பேசும்போது வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஒரு வார்த்தைகள், அதாவது பேசுகிற விஷயங்களை யோசித்து பேச வேண்டியது அவசியமா இருக்கும். உங்களுக்கு இன்னைக்கு விட்டு கொடுத்து போக வேண்டிய அணுகுமுறை அவசியமா தேவை. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்க வேண்டாம். பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்பவே கவனம். எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. நாளை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி செதுக்க காலையிலேயே கொஞ்சம் திட்டமிட்டு பிரச்சனை இல்லாமல் கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை சாமர்த்தியமாக செய்ய வேண்டியது அவசியம். இல்லைன்னா வந்து வேலையில் உங்களோட தரம் இறங்குற மாதிரி இருக்குது. அது தரம் போச்சுன்னா வேலைக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட கவன சிதறல் இல்லாமல் வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனம் இது பாராட்டோ பேரோ எதிர்பார்க்காதீங்க. பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்க வேண்டிய நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இருக்குது. நட்பான அணுகுமுறை தேவை. சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்கி சீரியஸான பிரச்சனை ஆக்காதீங்க. விட்டு கொடுத்து போகிறதும், அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை. தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நிதானமாக செலவுகளை கையாள வேண்டியது அவசியம். பணத்தில் ரொம்பவே கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இல்லைன்னா முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. பிரார்த்தனை செய்கிறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
உங்களோட அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சந்தன கலராக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போகிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசை அமைதிப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போகிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு நேற்று இருந்த கவலை வருத்தங்கள்லாம் இன்றைக்கி காணாமல் போய் சந்தோஷமாக சுறுசுறுப்பாக காலையிலேருந்தே இருப்பீங்க. காலையிலே சுப செய்திகள் வந்து சேரும். குடும்பத்துக்கு உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும், தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி பெறவும், லாபங்கள் பெறவும் ஏற்ற நாளாக இருக்குது. நண்பர்களோட கலந்து ஆலோசிப்பீங்க. பெரியவங்களோட ஆதரவும் குடும்பத்தாரோட ஆதரவும் இன்றைக்கி நல்லாவே உங்களுக்கு இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது உங்ககிட்ட இருக்குது. நாள் முழுக்க மகிழ்ச்சிகரமாக தான் இருக்கும். உங்களோட வேலைகளை எல்லாமே ரொம்ப கவனமாக செய்வீங்க. நண்பர்களோட ஆதரவை பெற்று அது மூலயமா நல்ல ஒரு நாளை பயன்படுத்திக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. தவற விடாமல் பயன்படுத்திக்கங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு, வேலையில் பொறுத்தளவுக்கு சில கொள்கைகளோட உங்களோட வேலைகளை செய்வீங்க. உங்களோட திறமையை பயன்படுத்தி உங்களோட செயல்திறனை நிரூபணமாக்கி வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளுக்கு இன்னைக்கு பாராட்டு நிச்சயமாக கிடைக்கும். செய்கிற காரியங்கள் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். மகிழ்ச்சியாகவே வேலைகளை செய்கிற மாதிரி மனநிலை உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட மகிழ்ச்சியாகரமாக இன்னைக்கு நாளை உணர்வோடு அணுகுவீங்க. நல்ல ஒரு திருப்தி ஏற்படும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். மனசு விட்டு பல விஷயங்களை பேசலாம். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிக அளவில் பண வரவிற்கு, தொழிலில் லாபம் நல்லா இருக்கும். சேமிப்பு வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பயனுள்ள திட்டங்களில் முதலீடு செஞ்சு முன்னேற்றங்கள் பெறக்கூடிய நாள். முக்கியமான முடிவுகளை பண சம்பந்தமாக எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தைரியமும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலராக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவே கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட திறனுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. சிறப்பான நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு தலைக்கு மேலே சுமைகள், அதாவது பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. ஏகப்பட்ட குழப்பங்கள். எதை பற்றியும் அதிகமாக யோசிக்காமல் அலட்டிக்காமல் நாளை கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்க சினிமாவுக்கு போங்க, பாட்டு கேளுங்க, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு செய்யக்கூடிய காரியங்களை நினச்சி பயப்படாதீங்க. செய்கிற செயல்கள் காரியங்களை பொறுமையாக நிதானமாக செஞ்சாலே போதும். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. உங்ககிட்ட இன்னைக்கு வந்து தன்னம்பிக்கையும் உறுதியும் வளர்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பதட்டம் அதிகமாக இருக்குது. மனசை சமநிலையோடு வச்சுக்கிட்டு நாளை அணுக வேண்டியது அவசியம். மனசு அளவில் திருப்தியான மனநிலை ஏற்பட மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கோயிலுக்கு போங்க, மனசை ரிலாக்ஸாக வச்சுக்குங்க. பிடிச்ச விஷயங்களை செஞ்சு மனசை அமைதிப்படுத்துறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் சற்று கடினமாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இல்லை. அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அவங்களோட நட்பான அணுகுமுறை ஏற்படுத்தி அவங்களோட ஆதரவு பெறத்துக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, மனசுக்குள்ளே ஏதோ இழந்தது போன உணர்வு இருக்கிறதுனால தொணக்கூட சகஜமாக பேசி பழக முடியாது. அதை தவிர்த்துட்டு தனக்கூட புரிதலை ஏற்படுத்துகிற மாதிரி சில விஷயங்களை மனசு விட்டு பேசுனீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் நாள் அமைதியாக போகும். வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணவரவு அதிகமாக இல்லை. அப்படியே வந்தாலும் தேவையில்லாத செலவுகளால் வீண் விரயங்களாக வாய்ப்பு இருக்குது. செலவுகளை ரொம்பவே கண்காணிக்க வேண்டியது அவசியம். பசங்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை அப்படியே தள்ளி போட்டிங்கன்னா ஓரளவுக்கு சேமிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிகிச்சை தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க. ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளம் பச்சை நிறமாக இருக்குது. நாளை வந்து சாதகமாகவும் பயனுள்ள வகையிலையும் கொண்டு போகிறதுக்கு நிதானமும் பொறுமையும் அவசியமாக தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் தெளிவு பிறக்கிற மாதிரி இருக்குது. கலக்கங்கள்லாம் குறையும். கொஞ்சம் நிதானமாக உங்களோட வேலைகளை காலையிலேயே திட்டமிட வேண்டியது அவசியம். செய்யக்கூடிய காரியங்கள் நிறைய தான் இருக்குது. பொறுப்புகள் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டப்படாமல் லேசாக கேஷுவலாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. நாளை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். அது கவலை அளித்தாலும் பரவாயில்ல, மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு ஒதுங்கி போயிடுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக சொல்லணும்னா அடுத்தவங்க பிரச்சனைகளில் பார்க்க உள்ளே போகாதீங்க. குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதுலேயும் நீங்கள் தள்ளி இருக்கிறது, ஒதுங்கி இருக்கிறது நல்லது. யாரோட ஆதரவும் இல்லை. பல விஷயங்களை இன்னைக்கு தனிமையாக செய்ய வேண்டியது இருக்கும். அது உங்களுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ரொம்பவே கடினமான சூழ்நிலைகள் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா உங்களை வருத்தப்படுற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். குறிப்பாக தவறுகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா முதுகில் குத்தாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாள் முழுக்க பொறுமை இழந்து இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தொணக்கிட்ட காமிச்சு 2 பேருக்குள்ளேயும் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நட்போட நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதியில் அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் இல்லை, வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு சேமிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மனநிலை காரணமாக ப்ரெஷர் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தலைவலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக ஓய்வெடுக்க வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 2, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலராக இருக்குது. நாளை வந்து அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போக வேண்டியது ரொம்பவே அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக செஞ்சிங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. கவலை இல்லாமல் நிதானமாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி. இன்னைக்கு நாள பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமும், பய உணர்வும் இருக்கு. பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கு. ஏகப்பட்ட குழப்பங்கள், நெறைய காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கு. எத செய்றது, எத விடுறதுன்னு தெரியாம ரொம்பவே கலக்கத்தில இருக்கிற மாதிரி இருக்கு. நாள வந்து மகிழ்ச்சியா நாளா எதிர்பார்க்காதீங்க. பொறுமையா இருந்தீங்கன்னா, நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி குடுக்கும். மனசுக்குள்ள எதையோ இழந்தது போன்ற உணர்வு உங்க மனசுல இருந்துக்கிட்டு உங்கள குழப்பிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. மனச அமைதியா வச்சுக்க, ஒருநிலைப்படுத்த தியானம் செய்றது நல்லது. முடியலையா காலையிலே கோயிலுக்கு போய் சந்திரனுக்கு ஒரு விளக்கு போடுங்க. தெளிவா இருக்கிற மாதிரி இருக்கும். நாள வந்து மகிழ்ச்சியா கொண்டு போறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள செய்யுங்க. ஆ சில எந்த ஒரு பெரிய நல்ல பலனையும் எதிர்பார்க்காம நாள வந்து போற போக்குல கொண்டு போறது நல்லது. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலைகள செய்யும்போது சின்ன சின்ன தடைகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. முறையா உங்களோட வேலைகள திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் இல்லாம பார்த்துக்குங்க. சிலருக்கு வேலை இழப்புக்கான வாய்ப்பு இருக்கு. கவனமா, நிதானமா செய்யுங்க. நவம்பர் வரைக்கும் கொஞ்சம் கவனம் தேவை. நாள வந்து பொறுமையா உங்களோட வேலைகள்ல செஞ்சீங்கன்னா, பிரச்சனை இல்லாம போகும். மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டெல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, மகிழ்ச்சிய தக்க வச்சுக்க முடிஞ்ச அளவுக்கு தொண கூட சகஜமா பேசி பழகுங்க. உங்க மனசுல இருக்க பய உணர்வையும், பாதுகாப்பு இல்லாத உணர்வையும் தொணக்கிட்ட கோவமா காட்டி பிரச்சனை ஏற்படுத்தாம இருக்கிறது நல்லது. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு வரவு கம்மியா தான் இருக்கு. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. செலவுகள சமாளிக்க ரொம்பவே கஷ்டமா இருக்கு. பணத்த திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது அவசியமா இருக்கு. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு மனசுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத குழப்பங்கள் ஆரோக்கியத்த கெடுக்கிற மாதிரி இருக்கும். ஓய்வா, அமைதியா, ரிலாக்ஸா நாள கொண்டு போறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரா இருக்கு. பதட்டம் இல்லாம நாள வந்து சுமூகமா கொண்டு போறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காம நாள நிதானமா கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு நாள வந்து மகிழ்ச்சியாகவும், உற்சாகமாகவும் கொண்டு போகலாம். எதிர்பாராத தனவரவு, குடும்பத்துக்குள்ள சந்தோஷங்கள், சுப செய்திகள் இந்த மாரி வந்து காலையிலேருந்தே நல்ல நல்ல விஷயங்களா கேள்விப்படுற மாதிரி இருக்கும். 2, 3 நாளா நீங்க நிதானமா ஜாலியா தான் போய்க்கிட்டு இருக்கீங்க. புதிய நட்புகள், உறவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மகிழ்ச்சி தர விஷயங்கள் சுத்தி இருக்கு. குடும்பத்தாரோட ஆதரவு நல்லாவே இருக்கும். சிறப்பான நாளா இருக்கு. உங்களோட சுய முயற்சி மூலியமா நல்ல ஒரு வளர்ச்சிய பெறக்கூடிய ஒரு நாளா இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற உறுதியும், தைரியமும் காரணமா உங்களோட முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அடுத்தவங்க கிட்ட பேசும்போது சிறப்பான தொடர்பு கொண்டு நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு வளர்ச்சிய ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. சாதகமான விஷயங்கள் உங்கள சுத்தி இன்னைக்கு நிறையவே இருக்கு. வேலை தொழில பொறுத்தவரைக்கும் வேலைகள்ல சிறப்பான வளர்ச்சி இருக்கு. உங்களோட வேலைகள திறமையா கையாளுவீங்க. செய்யக்கூடிய காரியங்களை எல்லாமே முறையா திட்டமிட்டு நல்ல ஒரு ப்ரொஃபஷனலான அணுகுமுறையோட நாளோட வேலைகள செய்றதுனால பாராட்டும், அங்கீகாரமும் நிறையவே இருக்கு. எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த நாளா இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தனக்கூட அன்பாகவும், உண்மையாகவும் நடந்துக்குவீங்க. 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. ஒன்றா வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில முக்கியமான முடிவுகளை எடுக்க உகந்த நாளாக இருக்குது. சிறப்பான பலன்கள் நிறையவே இருக்குது. மனசு விட்டு இந்த நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா தான் இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய நாளாக தான் இருக்குது. எதிர்பார்த்த பண வரவும், எதிர்பார்க்காத சில தனவரவும் இருக்குது. சேமிக்கங்கள அதிக அளவில் சேமிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல கலராக இருக்குது. நாளை மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போங்க. எந்த ஒரு கவலையும் இல்லை. எந்த ஒரு காரியத்துக்கும் யோசிக்க வேண்டாம். நாளே வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. பாதிப்புகள் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு நாளில் ஒரு வளர்ச்சி, பெற்றோரோட ஆதரவு, முன்னேற்றங்கள் கண் முன்னாடி இருக்குது. நல்ல ஒரு செய்ய எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் தேடி வரா மாதிரி இருக்குது. செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே நல்ல பலனையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையிலையும் தொழிலையும் நல்ல ஒரு லாபமும் வளர்ச்சியும் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இன்றைக்கி செய்கிற சில செயல்கள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே நல்ல பலனையும் பின்விளைவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி பெற்றோரோட ஆதரவும், குடும்பத்தாரோட ஆதரவும் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியாக்கு உகந்ததாக இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. நாள் முழுக்க திருப்தியாகவே போகும். கவலைப்பட வேண்டிய அவசியங்களே இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட நேர்மை உங்களோட மேலதிகாரிகளுக்கிட்ட அந்த பாராட்டை பெற்றுத்தரும். வேலைகளை நேரத்துக்கு பர்ஃபெக்டாக திட்டமிட்டு செய்வீங்க. அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு அவங்களோட கவனத்தை ஈர்க்கிற மாதிரி இருக்கும். உங்களோட உள்ள இருக்கிற திறமைகளை வெளிக்கொண்டு வந்து செய்கிற செயல்கள், காரியங்களில் சிறப்பாக செஞ்சு நல்ல ஒரு பேரும் பாராட்டும், எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சியும் பெறலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அன்பை வெளிப்படுத்தி மகிழ்ச்சியான போக்கு நல்லாவே இருக்கும். 2 பேருக்குள்ளேயும் இனிமையான தருணங்கள் இருக்குது. 2 பேருக்குள்ளேயும் ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பர மதிப்பும் மரியாதையும் உயரும். புரிதல் அதிகமாகும். சந்தோஷமாக இருக்கும். பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். வளர்ச்சிக்கு உண்டான முடிவுகளுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. வரவு அதிக அளவில் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன முதலீடுகள் செஞ்சு சேமிக்கிறது உங்களுக்கு ரொம்ப திருப்தியான உணர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நிறைஞ்சிருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். சுறுசுறுப்பாக நாளை கொண்டு போவீங்க. பாதிப்புகள் எதுவும் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறமாக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் ஜாலியாகவும் கொண்டு போகிறது நல்லது. எதுக்கும் கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு பொறுப்புகள் இருக்குது. பெற்றோர்ன்ற கடமை இன்னைக்கு நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. அது பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். செய்கிற காரியங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது.
எடுக்கிற முடிவுகள் எதுவும் இன்னைக்கு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு 2 நாள் தள்ளி போடுங்க. சுமூகமான நாள்கள் இருக்குது. வர நாட்கள் நல்லா இருக்குன்ற நம்பிக்கையோட நாளை கொண்டு போங்க. செய்கிற முயற்சிகளில் கடினமான முயற்சிகள் தேவை. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு ஆன்மீக சொற்பொழிவு கேளுங்க, பாட்டு கேளுங்க, சினிமாவுக்கு போங்க. அது ஆறுதலாக ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களோட பேச்சில் ரொம்பவே கவனம் தேவை. உங்களோட நண்பர்களையோ இல்லை உங்க பெரியவங்களையோ சந்திக்காமல் இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகள் இருக்கும். குடும்பத்தாரோட ஆதரவு இன்னைக்கு குறைவாக இருக்கிறதுனால கவலைகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை தள்ளி போகிற மாதிரி இருக்கும். நேரத்துக்கு வேலைகளை முடிக்கிற மாதிரி புத்திசாலித்தனமாக வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். வேலை நிலுவை நின்னுதுன்னா அது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி மகிழ்ச்சியான நாள் கிடையாது. 2 பேருக்குள்ளேயும் உங்களோட மனநிலை மாறுபட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தொணக்கிட்ட கொஞ்சம் கோபத்தையும் எரிச்சலையும் காட்டுற மாதிரி இருக்கும். அது 2 பேருக்கும் உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்துட்டு புரிதலை வளர்க்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் பணம் இருக்குது. ஆனாலும் பயணத்தின் போது பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பணத்தை செலவு செய்யும் போதும் கவனமாக செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா கருஞ்சிவப்பு நிறமாக தான் இருக்குது. நாளை வந்து அமைதியாகவும் நிதானமாகவும் கொண்டு போங்க. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு செய்கிற செயல்களில் ரொம்பவே யோசித்து செய்ய வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு காலையிலேயே மனசுக்கு வருத்தம் தர மாதிரி சில செய்திகள் வரும். நாள் முழுக்க உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் உங்கள் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாக இல்லை. நீங்கள் கொஞ்சம் கவனமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். குறிப்பாக சொல்லணும்னா பண விஷயத்தில் கவனம், குடும்பத்தில் பேசும்போது கவனம், கூட இருக்கிறவங்களோட அனுசரித்து போங்க. யார்கிட்டேயும் வாக்குவாதம் விவாதம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. யாரோட ஆதரவையும் எதிர்பார்த்து காத்திருக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களோட செயல்களை செய்கிறதே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். உங்ககிட்ட ஆற்றல் இல்லாமல் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில விளைவுகளில் பாதிப்புகள் அதிகமாக ஏற்படுற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க ஓய்வாக இருக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சில அபாயங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அது சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு கூட ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலைகளை ரொம்பவே கவனமாக செய்யுங்க. எந்த ஒரு ஆக்சிடெண்ட்டோ இல்லைன்னா வந்து பிரச்சனையோ ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்களை அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பேசும்போது ரொம்பவே எச்சரிக்கை தேவை. வார்த்தைகளில் ரொம்பவே கவனம். வார்த்தைகளால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துட்டு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அஜாக்கிரதை காரணமாக பணம் இழக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். அது செலவாக இருந்தாலும் விரயமாக இருந்தாலும் அது உங்கள் கையில் தான் இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவு பானங்களை தவிர்த்துருங்க. வெளியில் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறமாக இருக்குது. நாளை வந்து பதட்டம் இல்லாமல் நிதானமாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்களில் ரொம்பவே கவனம். எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவெடுக்கிறதோ அவசரப்பட்டு செய்யாமல் இருக்கிறதோ ரொம்ப நல்லது. பொறுமையாக இருங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. உங்களுக்கு நாள் உற்சாகமும் மகிழ்ச்சியும் கலந்த மாதிரி தான் இருக்குது. நேத்தோட இனிமையான தருணங்களை இன்றைக்கும் தொடருவீங்க. ஒன்றா வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். சில விசேஷங்களில் கலந்துக்கவும் வாய்ப்பு இருக்குது. அது குடும்பத்துக்குள்ள சந்தோஷத்தை அதிகப்படுத்தும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்குற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க அனுகூலமாக தான் இருக்குது. மனசு சமநிலையோட இருக்கும். நிறைய புதிய தொடர்புகள் மற்றும் நண்பர்களை ஏற்படுத்திக்க ஏற்ற நாளாக இருக்குது. அடுத்தவங்க கூட கலந்து பேசி மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. விருந்து விசேஷங்களில் நல்ல ஒரு சந்தோஷம் தரும். தொடக்கூடிய புரிதல் ஏற்படும். வருமானம் அதிகமாகும். மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவு எல்லா விஷயத்திலையும் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்ல ஒரு திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்குது. நீங்களே உங்களோட திறமைகளையும் உங்களோட நல்ல ஒரு புதிய யுக்திகளையும் கையாண்டு வேலைகளில் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் உங்களோட வேலைகளில் உதவியாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நேர்மையாகவும் உண்மையாகவும் நடந்துக்குவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நல்லுறவு ஏற்படும். மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். உற்சாகமான தருணங்கள் இருக்குது. இனிமையான தருணங்கள் இருக்குது. வெளியில் ஒன்றா போகிறதுக்குனால மகிழ்ச்சியான விஷயங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்குது. நிறைவான நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை திருப்திகரமாக தான் இருக்குது. பயனுள்ள விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்வீங்க. அதிக அளவில் சேமிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அது ரொம்பவே மனநிறைவை ஏற்படுத்தும். எதிர்பாராத தனவரவு நல்லாவே மனசுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட தன்னம்பிக்கை உறுதியும் அதிகமாக இருக்குது. அதனால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்களே இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா தென் கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்குது. நாளை வந்து போகிற போக்கில் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டாடிட்டே போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பேக் அடிக்காதீங்க. நேரடியாக போகிற போக்கில் நாள் போகட்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் வந்து ஷார்ட்ஸில் நிறைய இருக்குது. நிறைய விஷயங்கள் யோசிக்கிறோம். அதாவது வியூஸ் கம்மியாக இருக்கிறனால புதுசாக எதுக்கு எஃபர்ட் எடுத்து போட்டு அப்படின்றதுனால நாங்கள் தள்ளி வச்சிட்ருக்கோம். உங்களோட நண்பர்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அப்போது எங்களுக்கு அது உதவியாக இருக்கும். நிறைய ஆன்மா பற்றி கர்மா பற்றிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. தெரிஞ்சிக்காத விஷயங்கள், அதாவது ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்கள் நிறையவே இருக்குது. அதை சொல்ல விருப்பப்படுறோம். அது உங்களோட ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நடக்கும். தேவையில்லாமல் எல்லாமே செஞ்சுட்டு ஜஸ்ட் லைக் that ஒரு 300 வியூ 1000 வியூ போச்சுன்னா அதில் வந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நேரம் செலவில்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். லைவ்ல வருவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க, பார்ப்பீங்கன்னு பார்த்தா யாருமே கமெண்ட் பண்ணுறதில்ல. அதனால லைவையும் குறைச்சாச்சு. உங்களோட ஆதரவு தேவைப்படுது. நன்றி.